ரசத்துக்கு புளி இது.
ஓகே.
தேவையான அளவு புளி, கொஞ்சம் தக்காளி சாறு.
ம் ஓகே. ரசத்துக்கு
ரசத்துக்கு
சே,
இருக்குண்ணா கொஞ்சம் டக்குன்னு ஆகட்டும்.
ஓடுனதே எடுத்துருக்கணும். அந்த ஆட்டை போயிட்டு இருக்கிறேன்.
கொஞ்சம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக ரசத்துக்கு. பாய் இப்போ
இப்போ ரசம் செய்ய போகிறோம்.
ஓகே. மிளகு ரசமா இல்லை?
மிளகு ரசம்.
ஓகே
எண்ணெய் ஒரு நானூறு எம்எல்.
ஓகே.
பாத்திரம் சூடான அப்புறம் ஊற்றிக்கணும்.
இங்கெல்லாம் ஐட்டம் கிட்ட பாரு. பூ தண்டா பூடா
செம்ம சவுண்டு. என்ன அக்கா ஸோ தீவிரமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கார் பாய்.
ரசத்துக்கு கடுகு.
Over over. ஆ
கடுகுல ஜீரகம் இல்லாதனால கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கிறேன்.
ஓகே.
காஞ்ச மிளகா,
எது சின்னதா?
ஆ அறுத்துட்டோம்.
கருவேப்பிலை,
அது நீங்கள் சொன்னீங்கன்னா பரவாயில்லன்னா நான் ஆயா ஊரு பூரா
ஓகே.
ஆட்டணும்.
கேட்டு வந்து கடைசியில் அந்த பக்கம் எட்டி பார்த்தா கிடக்குது.
கருவேப்பிலை.
அதை அடுத்து நான்
வேற தயிரே இல்லை.
ஆட்டினா தயிர் ரெண்டு லிட்டர் எடுத்துருக்கு.
அங்க இரு லிட்டர்
தயிர் ரெண்டு லிட்டர் இருக்கு.
ஆ
தயிர் இல்லாத நாங்கள் ரெசிபியே போட மாட்டோங்க. அது யோசனை பண்ணி பால் சொன்னாங்க, தயிர் சொல்லாத சொல்லுங்க.
சரி, வாங்கி வர சொல்லிட்டா?
வாங்கினு வந்து
ரசப்பொடி ஐம்பது கிராம்,
இல்ல.
ம்
பெருங்காய பொடி ஒரு இருபத்தஞ்சி கிராம் தாளிக்கிறதுக்கு, தக்காளி ஒரு அரை கிலோ.
இப்போ வாசனை கும்முன்னு வருது.
வாசனை வரும்.
ரசத்தில் இன்னும் நிறைய ஐட்டம் போட வேண்டியது இருக்குது. அது வேறு ஸ்டைலு.
ஓகே ஓகே
இது கொஞ்சம் சிம்பிளாகவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஓகே
இது மசாலா கம்மி, டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஓகே.
ரசத்துலேயே வந்து மூணு ஐட்டம் இருக்குது. பருப்பு போடலாம், பருப்பு ரசம் வைக்கிறோங்க,
அது மூணு ஐட்டம் சொல்லுங்களா? ஓகே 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 ஓகே.
தேங்காய் பால் ரசம் இருக்குது, பருப்பு ரசம் இருக்குது, புளி ரசம் இருக்குது, தக்காளி புளியெல்லாம் சேர்த்துனா அது ஒரு ரசம் இருக்குது.
வர்றது ஒரு ரசம்.
நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போது கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செலவு
அந்த
செஞ்சு கொடுக்குறோம்.
சிக்கனமாக செய்கிறது செய்யணுமோ, செலவு அதிகமாக போட்டு செய்யணுமோ, அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டு கொடுத்து செஞ்சு கொடுத்துருவோம்.
ஆ செஞ்சு கொடுத்துட்றீங்க. ஓகே. கஸ்டமர் எந்த அளவுக்கு செலவு தராங்களோ அந்த அளவுக்கு செய்கிறீங்க.
அவங்க வந்து சிக்கனமாக வேணும்னு கேட்பாங்க சில கஸ்டமரு.
ஆமாம்.
இருக்கிறவங்க கொஞ்சம் செலவு அதிகமானாலும் பரவாயில்ல,
ஆ
டேஸ்ட் வேணும் போது
செலவு அதிகமாக போட்டு செய்ப்பான்னுவாங்க.
ஆ
ஜனங்களுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டு கொடுப்போம்.
கொடுக்குறீங்க. ஓகே
தாளிப்பில் கொஞ்சம் மிளகு, ஜீரகம், பூண்டு.
ஓகே. எதனா வேணுன்னா சொல்லி அனுப்புங்க, அவர் கேட்குறாரு பாரு.
ரசம் தாளிப்பு ரெடி. புளி
ஓகே.
அவ்வளோதான். கலக்காத கலக்காத. ரசம் ரெடி. கடைசியாக மிளகு, ஜீரகம்,
ஆ ஓகே.
பூண்டு.
ம்.
கொத்தமல்லி தழை.
என்னாச்சு
இப்போ கொதி வந்தால் ரசம் ரெடி. ஆ
மஞ்சள் தூள் போடலன்னு நினைக்காதீங்க.
ஓகே.
மஞ்சள் தூள் வந்து ரசப்பொடியிலே மிக்ஸ் ஆகி வந்துடுது.
ஓ ஓகே
அதனால் மஞ்சள் போட தேவையில்லை. மஞ்சள் போட்டோன்னா ஒவ்வொரு மஞ்சள் கலர் ஆயிரும் ரசம்.
ஓகே
அதனால் மஞ்சள் தூளே போடல. வீடியோவில் மஞ்சள் தூள் வராது.
ஓகே. ஸோ கரெக்டாக டெஃபினேஷன் கொடுத்துட்டாரு. ஏன்டா மஞ்சத்தூள் போடல அப்படின்னு சொல்கிறதுக்காக கரெக்டாக சொல்லியிருக்காரு. கமெண்டில் கேட்பீங்க. ஸோ இப்போ கொதி வந்தால் ரெடி.
கொதி வரக்கூடாது, நுர கட்டணும்.
ஆ நுர கட்டணும், அவ்வளோதான்.
நுர கட்டின உடனே இறக்கிடணும். கொதி வந்தால் ரசம் டேஸ்ட் வராது.
ஓ
நுர கட்டினா போதும், ரசம் இறக்கிடணும்.
ஓகே
இப்போ வந்து சாப்பாடு போல் அந்த தக்காளி மாற்றி கேட்கல. சொம்பல் ஊற்றி வந்துருமா கவுச்சிலாம் சொம்பல். நேற்று தானே போயிட்டு வந்தேனா பாரு.
ஃபோன் பண்ணு வரட்டும், வந்து அரிசி எடுத்து போட்டோம்.
ரசம் ரெடி,
ஓகே
இறக்கிடலாம்.
ஓகே. பக்கா நுர வந்த உடனே ரசத்தை இறக்கிட்டோம்.
அவ்வளோதான்.
ஸோ மெழுகு ரசம் ரெடி.